ஒரு மரத்துக்கு பின்னால ஒரு காட்சியை பாக்குற. ஒரு சின்னதா ஒரு கல் இருக்கு. அங்க ஏற்கனவே ஆஹ் எரிஞ்சு அணைஞ்ச விளக்கெல்லாம் திருப்பி ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஏத்தி சாமியோடைய பழைய பூ எல்லாத்தையும் விளக்கிட்டு புது பூ கொண்டு போட்டு தண்ணி கொண்டு ஊத்தி அதுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அவர் கொண்டு வந்த நிவேதனத்தை வச்சு விழுந்து கும்பிட்டுட்டு அவர் இறங்கி போயிடுறாரு. அவர் இந்த மாதிரி பண்றதை பார்த்துட்டு, ஓ இந்த கல்லுக்கு இப்படித்தான் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னுட்டு அந்த முகலி நதியில போய் அவர் இவரை மாதிரியே இந்த ஈர துணியோட அவர் வந்த மாதிரியே இவரும் போய் குளிச்சுட்டு அதுக்கு மேலேயே அந்த தோலை கட்டிக்கிட்டு வாயில தண்ணி எடுத்துக்கிட்டாரு. அங்க இருக்கிற பூவெல்லாம் பறிச்சு தன் தலையில வச்சுக்கிட்டாரு. ஏதோ ஒரு என்ன மிருகத்தை அடிக்கலாம்னு சொல்லி ஒன்ன அடிச்சு அது அங்கேயே தீயில வாட்டி அதை ஒரு தேக்க இலையில வச்சு அதையும் எடுத்துக்கிட்டு வர்றாரு. இங்க வந்த உடனேவே அவர் வாயில இருக்கிற அந்த தண்ணியால் அவர் அபிஷேகம் பண்ணார்ல அப்படின்னு அப்படியே சாமி மேல துப்பிட்டார். அவருக்கு அது எச்சல் துப்பல் அது தெரியல. அந்த சாமிக்கு தண்ணி ஊத்தணும், தோ ஊத்திட்டேன். அப்புறம் இந்த தலையில இருந்து பூ எல்லாத்தையும் எடுத்தாரு, அந்த குடுமித்தேவருக்கு போட்டாரு. அவரை பார்த்து பார்த்து ஐயோ எனக்கு ஒன்னு உண்மையில அப்படியே அன்பு பெருகுதே அன்பு பெருகுதேன்னு சொல்லிட்டு இந்த இந்த இறைச்சி எல்லாம் உனக்கு நல்லா சுட சுட வச்சு வச்சிருக்கேன் சாப்பிடு அப்படின்னு அவர் நைவேத்தியம் பண்ணாருல்ல, அதே மாதிரி இவரும் நிவேதனம் பண்றாரு. அவருக்கு என்னன்னு கேட்டா இதுல ஒரு மனசு திருப்தி, எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம், உன்னையே பார்த்துட்டு இருந்தா போறோம், உனக்கு நான் இப்படி பூஜை பண்ணினா போறோம் அப்படின்னுட்டு இவர் திரும்பி போயிட்டாரு. அடுத்த நாளைக்கு சிவகோச்சாரியார் வந்தாரு. அட கடவுளே, இது என்ன கன்றாவியா இருக்கு, என்னால தாங்க முடியலையே, எந்த எந்த ஈனன் இதை செய்தான் அப்படின்னு ஒரு அழுதுட்டார் அவர். அன்னைக்கு தூங்கும் போது அவர் கனவுல சிவபெருமான் வந்து சொல்றார், நீ நினைக்கிறத போல இது ஈனன் அல்ல, அவன் ரொம்பவும் பரம பக்தன், உனக்கு அவனோட பக்தியை பார்க்கணும்னா நாளைக்கு வா, அந்த மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சிருந்து பாரு அப்படின்னு சொன்ன பொழுது அவர் வந்து சிவகோச்சாரியார் அந்த மரத்துக்கு பின்னால வந்து இருக்கார். இவன் அங்கேருந்து வந்தான், அதே போல வாயில தண்ணி கொண்டு வந்தான், துப்பினா, பூவை வச்சான், இறைச்சியை நல்லா வாட்டி கொண்டிருக்கேன் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த சிவலிங்கத்துக்கிட்ட உட்கார்ந்து இருந்த போது சிவலிங்கத்தோட வலது கண்ணில இருந்து ரத்தம் வடிய தொடங்கியது. ஐயோ உன் கண்ணுல ரத்தம் வருதே, நான் என்ன பண்ணுவேன் இருன்னு சொல்லிட்டு போய் பச்சலையெல்லாம் பறிச்சுன்னு வர, அங்க அவருக்கும் உடம்பு பதறுது, இது என்ன ரத்தம் எல்லாம் வருதே லிங்கத்தில இருந்துன்னு. பச்சலையெல்லாம் கொண்டு வந்து வச்சு பாக்குறான், அப்பி பாக்குறான், ஒன்னுத்துக்கும் சரியாவல. பார்த்தான், கண்ணுக்கு கண் அப்படின்னு சொல்லிட்டு அம்பால அப்படியே அந்த தன்னுடைய கண்ணை தோண்டி வச்சிடுறாரு. வச்ச உடனே ரத்தம் நின்ன உடனே அப்பாடா அது எனக்கு போரும், அது எனக்கு போரும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கும்போது இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் உடனே எனக்கு ஒண்ணும் கவலையே கிடையாது, இதோ இன்னொரு கண்ணு இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கால் செருப்போட அந்த கண்ணு மேல அடையாளத்தை வச்சுக்கிட்டாராம். எந்த இடத்துல நம்ம கண்ணு வைக்கணுங்கிறதுக்கு இடம் தெரியணும் இல்ல, இந்த இடது கண்ணை அப்படி எடுக்க போகும்போது நில் கண்ணப்பா அப்படிங்கிற குரல் கேட்டுச்சு. யாருன்னு பாக்குறா, உத்தரம் இல்ல. ஆனா யாரு நில் கண்ணப்பனா ஒரு கை வந்து அவரை பிடிச்சிடுச்சு. பிடிச்சு பார்த்தா பரமேஸ்வரன் அவருக்கு மட்டும் காட்சி அளிக்கிறார்.